இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 27 28. அக்காலத்தில் இயேசு மக்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போது கூட்டத்திலிருந்து பெண் ஒருவர், உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என்று குரல் எழுப்பி கூறினார். அவரோ, இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே அவருடைய தாய் மரியாளை குறித்து ஒரு பெண் புகழ்ந்து பேசுகிறார். ஒரு பெண் இன்னொரு பெண்ணை புகழ்ந்து பேசுவது உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரிய ஒன்று. அதிலும் ஒரு மகன் முன்பாக அவரின் தாயை புகழ்ந்து பேசுவது அந்த மகனுக்கும் பெருமை, அந்த தாய்க்கும் பெருமை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய தாய், நம் குடும்பத்திலே நம்மை பெற்றெடுத்த நம்முடைய தாய் நம் ஒவ்வொருவரையும் குறித்து நல்ல வார்த்தைகளை மற்றவர்களிடமிருந்து கேட்கிற பொழுது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைவார். இன்று நம்முடைய தாய்க்கு அப்படி ஒரு மகிழ்ச்சியை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோமா, கொடுத்து இருக்கின்றோமா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். இதோ ஆண்டவர் இயேசுவை பார்த்து, உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர், ஆசீர் பெற்றவர் என்று சொல்லுகிறாரே, இதே போல நம் ஒவ்வொருவரையும் பார்த்து, உங்களுடைய தாய் பேறு பெற்றவர், ஆசீர் பெற்றவர், உம்முடைய தந்தை பேறு பெற்றவர், ஆசீர் பெற்றவர் என்று சக மனிதர்கள் சொல்ல முடியுமா? அப்படி சொல்லும்படியாக நம்முடைய சொல்லும் செயலும் அமைந்திருக்கிறதா?
பல நேரங்களிலே நாம் நம்மை பெற்றெடுத்தவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு, பெருமைப்படுத்துவதற்கு தவறிவிடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய கட்டளை சொல்லுகிறது, உன் தாய் தந்தையை மதித்து நட. நாம் அதை கடைபிடிக்கிறோமா? 10 கட்டளைகளில் ஒன்று, உன் தாய் தந்தையை மதித்து நட. நம்மை பெற்றெடுத்து நமக்கு எல்லா நிலையிலும் உதவி செய்து நம்மை காப்பாற்றி வளர்த்தவர்கள் நம்முடைய பெற்றோர்கள். இப்பொழுது நாம் வளர்ந்திருக்கலாம், இப்பொழுது நம்மால் பல காரியங்களை குறித்து பேச முடியும், நாம் சம்பாதிப்பவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு காலத்தில் உண்ணாமல் தின்னாமல் நமக்காக தியாகம் செய்து நம்மை அருவருப்பு பார்க்காமல் வளர்த்தெடுத்தவர்கள், பாதுகாத்தவர்கள், மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருப்பார்கள், இயற்கை சீற்றங்களிலிருந்து பாதுகாத்திருப்பார்கள், கண்ணும் கருத்துமாய் நம்மை நாம் எவ்வளவு தொல்லை கொடுத்திருந்தாலும் வளர்த்தெடுத்திருப்பார்கள். அந்த பெற்றோர் பெருமைப்படும்படி நாம் வாழ வேண்டும். இதோ உங்களை பெற்றவர்கள் ஆசீர் பெற்றவர்கள், பெருமைக்குரியவர்கள் என்று சொல்லும் அளவிற்கு நாம் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாழ்க்கை என்பது மிக குறுகிய ஒன்று. நாம் கண்கூடாய் பார்க்கின்றோம். நேற்று உயிரோடு இருந்தவர்கள் இன்று இல்லாமல் போய்விடுகிறார்கள். திடீரென்று விபத்து, நோய், மனிதனுக்கு எப்பொழுது இறப்பு வரும் என்றே தெரியவில்லை. திடீரென்று வருகிறது. சிறியவர் முதல் பெரியவர் வரை இறந்து போகிறார்கள். ஒவ்வொரு மனிதனுடைய இறப்பும் நமக்கு நினைவூட்டுகிறது இந்த வாழ்க்கை நிரந்தரம் அல்ல என்று. ஆனாலும் பேராசையோடும் சுயநலத்தோடும் போட்டி பொறாமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, உடைய பெற்றோரை பெருமைப்படுத்துங்கள். அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுதே அவர்களுக்கு தேவையானதை செய்யுங்கள். இறந்த பின்பு பெரிய கல்லறைகளை கட்டி அவர்களுக்கு மாலை அணிந்து நினைவு கூறுவது தேவைதான். ஆனால் அதைவிட உயிரோடு இருக்கிற பொழுதே அவர்களுக்கு பணிவிடை செய்யுங்கள். உங்கள் தாய் தந்தையை மதித்து நடங்கள். ஆண்டவருடைய கட்டளை சொல்லுகிறது. அது கட்டளை, அது வேண்டுகோள் அல்ல. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய பெற்றோர் மட்டுமல்ல, முதியோர் யாராக இருந்தாலும் நாம் அவர்களை மதிக்க வேண்டும். அவர்கள் நன்றாக இருப்பதற்கு நம்மால் இயன்றதை நாம் செய்ய வேண்டும். நம் ஆண்டவர் இயேசுவை போல அவர் எப்படி மரியாளை மக்களெல்லாம் புகழும்படியாய் வாழ்ந்து காண்பித்தாரோ அதே போல நாம் ஒவ்வொருவரும் வாழ்ந்து காட்ட முயற்சி செய்வோம். அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசுவார். அவர் ஒரு வல்லமை மிக்க பரிந்துரையாளர். அன்று கானாவூர் திருமணத்திலே பரிந்து பேசியது போல உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக பரிந்து பேசுவார். அவர் பேறு பெற்றவர், அவர் அருள் நிறைந்தவர். வானதூதர் சொல்லுகிறார், எலிசபெத் அம்மாள் சொல்லுகிறார், இதோ இந்த நற்செய்தியிலே அந்த பெண் சொல்லுகிறார். ஆம், அன்னை மரியாள் கடவுளுடைய அருளால் ஆசீர்வாதத்தால் நிரப்ப பெற்றவர். அவர் உங்களுக்காக உங்கள் குடும்பத்திற்காக பரிந்து பேசுவார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்கள் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ உன் தாய் தந்தையை மதித்து நட என்று சொன்ன ஆண்டவரே, இதோ எங்களுடைய பெற்றோரை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. இதோ இறந்து போனவர்கள் இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, எங்களுடைய பெற்றோர் மகிழும்படி, அவர்கள் மனம் குளிரும்படியாய் நாங்கள் நல்ல வாழ்க்கை வாழ நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், விபத்தினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணிக்கிற நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. விரைவில் எழுந்து நடக்கச் செய்வீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, அந்த அமைதியினால் நீர் நிரப்புவீராக. நீரே வீட்டில் பிரசன்னமாயிருப்பீராக. இதோ இந்த நாளிலும் திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. நீர் அவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் கூட இயேசுவே ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், தீய பழக்க வழக்கங்களில் சிக்கி கொண்டு வெளியே வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. நீரே அவர்களுக்கு தேவையான உதவியை செய்வீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் விபத்துகளிலிருந்து, தீமைகளிலிருந்து அற்புதமாய் பாதுகாத்து வழி நடத்துவீராக. இயேசுவே ஆண்டவரே, இந்நேரம் வரை நீரே எங்களை வழிநடத்தி வருகிறீர். நீரே எங்களுக்கு தேவையான நன்மைகளை செய்கிறீர். இதோ இந்த நாளிலும் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய அதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.